Hello friends, welcome to my channel. இதய திருடன் எபிசோட் 2. எபிசோட் 2ஓட ஸ்டார்டிங்கில் 5 வருஷத்துக்கு அப்புறமா என்ன நடக்குதுன்னு தான் காட்டுறாங்க. ஆக்சுவலி இப்போ ஜோக்கர் ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆக போகிறான். ஸோ அப்படியே ஸ்லோ மோஷனில் அவன் வந்துகிட்டே இருக்க, அங்கே கொடுத்த அந்த யூனிஃபார்ம் எல்லாம் கழட்டி போட்டுட்டு இவன் ஒரு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டு இருக்கான். ஒரு சின்ன புக்கு மாதிரி வச்சுருக்கான். அந்த புக்கில் 100 வழி அவன் கூட சரியாகிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அதில் எழுதியிருக்கு. அப்புறம் ஒரு வழியாக அந்த ஜெயிலுக்குள்ளேருந்து அப்படியே வெளியே வர ஒரு மாதிரி இருக்கு அவனுக்கு. அப்புறம் அப்படியே அங்கேருந்து ஒரு டாக்ஸி பிடிச்சிட்டு எப்படியாவது ஜாக்கை மீட் பண்ணுங்கிறதுக்காக ஜோக்கர் போயிட்டுருக்கான். டாக்ஸி டிரைவர்கிட்ட அட்ரஸ் சொல்ல, அந்த இடமா, அங்கே திருடங்க நிறைய பேர் இருப்பாங்க, அங்கெல்லாம் என்னால் வர முடியாதுன்னு சொல்ல, இல்லை எனக்கு அங்கே போகணும், என்னோடய பழைய கடனை திருப்பி கொடுக்கணும், அதுக்காக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஜோக்கர் வந்துட்டே இருக்கான். அவன் வர வேண்டிய அந்த இடத்துக்கும் அவன் வந்துட்டான். அந்த இடம் பார்க்குறக்கு ஒரு மாதிரி வித்தியாசமாக நிறைய ஃப்ளாட்ஸு, ஃப்ளாட்னா ரொம்ப பெரிய ஃப்ளாட்லாம் கிடையாது, ஒரு மிடில் கிளாஸ் சின்ன அப்பார்ட்மெண்ட் மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்க. ஸோ அங்கே அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. எப்படியாவது ஜாக்கை கண்டுபிடிக்கணும்னு அந்த பழைய இடத்துக்கு வந்துட்டா. அங்கே யாரோ ஒரு லேடி நின்றுட்டுருக்கா. அங்கிள் அங்கிள்னு கூப்பிடா. அங்கிளா, என்னை பார்த்தா உனக்கு அங்கிள் மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, நான் இவ்வளோ பெரிய முடி வச்சுருக்கேன், என்னை பார்த்தா அங்கிள்னு கூப்பிட்றேன்னு சொல்லி அந்த பொண்ணு கொஞ்சம் ஓவராக பேசுகிறா. அதை கேட்டுட்டு சரி சரி சாரி சிஸ்டர், எனக்கு ஒன்று தெரியணும், முதல்ல ஏதாவது ஆர்டர் பண்ணிவிட்டு அப்புறமா வா, எதாக இருந்தாலும் கேளு அப்படிங்கிற மாதிரி அந்த லேடி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அது ஒரு சின்ன கடை, ஜூஸ் அது இதுன்னு என்னென்னமோ இருக்குது, அந்த மாதிரி குட்டி கடை தான். சரி எனக்கு எது வேணால் தண்ணி மட்டும் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்க, தண்ணியா, சரி இந்தான்னு தண்ணி கொடுத்துட்டு அதுக்கு 20 பாத் பணம் கொடுன்னு கேட்க, 20 பாத்தா, ஆமாம் ஆமாம் கொடு, சும்மாவா தண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி பணத்தை வாங்கிட்டு தண்ணியை கொடுக்குறாங்க. அந்த தண்ணியை குடிச்சிட்டு நல்லாவே இல்லை, என்ன தண்ணி டேஸ்ட்டாக இருக்கான்னு சொல்லி கேட்க, இதை பார்த்தா கொலா தண்ணி மாதிரி இருக்குது, இதை போய் விற்கிறாங்களேங்கிற மாதிரி மனசில் நினச்சிட்டு இருக்கான். சரி இவன் கேட்க வந்த வேலையை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறக்காக ஜாக்கை பற்றி கேட்க ஆரம்பிக்கிறான். இங்கே ஜாக்னு யாராவது உங்களுக்கு தெரியுமா? ரொம்ப கைண்ட் ஹார்ட்டடாக இருப்பான், அமைதியாக இருப்பான், டேக்வண்டோ பிளேயராக இருக்கான், அவர் ஸ்கூல் கூட ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கான், அந்த மாதிரி யாராவது தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, ஜாக்கா, நீ சொல்கிற மாதிரி எங்களுக்கு எந்த ஜாக்கும் தெரியாது, இங்கே இருக்கிறது வேற ஒரு ஜாக், அவனை பற்றி மட்டும்தான் எங்களுக்கு தெரியும், மற்ற எதை பற்றியும் எங்களுக்கு தெரியாது, ஆனால் நீ சொல்கிற குவாலிட்டிஸ் எதுவுமே அவன்கிட்ட கிடையாது, நீ சொல்கிறதுக்கு ஆப்போசிட்டாக அவன் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையாகவே தெரியாதா? தெரியாது தெரியாதுன்னு சொல்லிட்டுருக்க. திடீர்னு பார்த்தா அங்கே யாரோ வர்ற மாதிரி இருக்குது. அவங்கள பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேரும் பயந்து போய், ஏ வா வா எடுத்து வை எடுத்து வைன்னு சொல்லி கடை எல்லாத்தையும் அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. டோட்டலாக எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி எல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நில்றா அப்படின்னு சொல்லி அவனே அப்படியே ஒளியிற மாதிரி உட்கார வச்சுட்டாங்க. அங்கே யார் வந்தான்னு பார்த்தா கருப்பு கலர் ட்ரெஸ் போட்டு சும்மா கெத்தாக அப்படியே ஒருத்தன் அழகாக ஹேண்ட்ஸமாக இறங்கி வந்துட்டுருக்கான். அவன் வேறு யாரும் இல்லை, ஜாக் தான். ஜாக் அப்படியே வந்துட்டுருக்க, கடை பூட்டி இருக்குது, இன்றைக்கி இல்லை போல், நாளைக்கு பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே போக, நல்ல வேளை அவன் போயிட்டா அப்படிங்கிற மாதிரி எட்டி எட்டி பார்த்துட்ருக்காங்க. ஸோ இவங்க சும்மா இல்லாமல் ஜாக்கை பார்த்த உடனே ஷாக் ஆகிடுது அப்படியே நம்ம ஜோக்கருக்கு. என்னடா இவன் டோட்டலாக வேறு மாதிரி இருக்கான் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அப்புறம் இந்த புக்கை எடுத்து பார்க்குறான். இவன் கூட சரி பண்ண 100 வழி அப்படின்னு சொல்லி அதில் எழுதியிருக்குல்ல, எப்படியாவது இவன்கிட்ட மன்னிப்பு கேட்கணுங்கிறக்காக அப்படியே இவனை ஃபாலோ பண்ணிட்டு வர அப்படியே பார்த்தா ஜாக் ஒரு இடத்துக்கு அப்படியே மாடிக்கு வரான். அங்கே ரெண்டு ரூம், ஒரு ரூமில் ரெண்டு பசங்க இருக்காங்க. அந்த பசங்க பார்க்கறக்கு ஏதோ கடன் வாங்கியிருப்பாங்க போல். அந்த கடனை திருப்பி வாங்குறதுக்காக அப்படியே ஒரு மாதிரி முரட்டுத்தனமாக அங்கே இது பண்ணுறான். கறியெலாம் வெட்டுவோம்ல, பெருசாக ஒரு கத்தி, அந்த மாதிரி கத்தி அங்கே இருக்குது டேபிள் மேலே. அதை பார்த்துக்கிட்டே கடன் வாங்கினா திருப்பி கொடுக்க முடியாதடா அவங்களால அப்படின்னு சொல்லி அவங்கள அப்படியே அடிச்சுட்டு அதில் ஒருத்தனோட கையை எடுத்து அங்கே வச்சு கட் பண்ணுற மாதிரி பிஹேவ் பண்ணுறான். அதை பார்த்துட்டு அப்படியே நம்ம ஜோக்கருக்கே ஒரு மாதிரி ஆயிடுது. டக்குன்னு அப்படியே ஜோக்கர் பயந்து போய் இந்த பக்கம் வர, ஒரு வேளை இங்கே வந்த வேலை முடிஞ்சிச்சு வாங்க போகலான்னு சொல்லிட்டு அப்படியே எல்லாரும் அங்கேருந்து வந்துட்டுருக்காங்க. நம்ம ஜோக்கர் ஒரு ரூம் அங்கே பார்த்தா அங்கே போய் ஒளிஞ்சு உட்காந்துருக்கான். என்னடா இது, இந்த ரூமில் யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன், வா போல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஜாக்கோட ஆளுகளோட ஜாக் அப்படியே கீழே வந்துட்டான். கீழே வந்த உடனே நீங்கள்லாம் போங்க, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் தனியாக இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஜாக் சொல்ல மற்ற எல்லாரும் போயிட்டாங்க. ஜாக் அப்படி போயிட்டே இருக்க ஜோக்கர் ஜாக் இருக்கிறத பார்த்துட்டு எப்படியாவது அவங்கக்கிட்ட போய் பேசணும் அப்படிங்கிறக்காக அவனை தேடிட்டே அப்படியே அங்கே வந்து நிற்கிறான். அப்படியே தேடிட்டே இருக்கான். திடீர்னு பார்த்தா அங்கே ஜாக்கை காணோம். எங்கே போயிருப்பான்னு யோசிச்சிட்டே இருக்க பின்னாடி கத்தியோடு வந்து நிற்கிறான் நம்ம ஜாக் பையன். அவன் கழுத்தில் கத்தி வச்சுட்டு என்னை எதுக்குடா ஃபாலோ பண்ணிகிட்ருக்க, ரொம்ப நேரமாக நான் உன்னை பார்த்துட்டு தான் இருக்கேன், நீ யாருன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி அவனை மிரட்டிகிட்டே இருக்க தலையில் போட்டிருக்க கேப் அப்படியே கழட்டிட்டு ஒரு செகண்ட் அவனை பார்க்க, அவனை பார்த்தோன்னே ஜாக்குக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. நீயான்னு சொல்லி ஷாக்காக அப்படியே ஜாக் அவனை பார்த்துட்டே இருக்க, நான் உன்னை பார்க்கத்தான் வந்தேன், நான் இந்த 5 வருஷமாக உன்னை பார்க்க முடியல, உன்கிட்ட எப்படியாவது மன்னிப்பு கேட்கணுன்னு தான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அந்த புக்கை காட்டுறான். 100 வழி அவனை கன்வின்ஸ் பண்ணுறதுக்குன்னு இருக்குல்ல, அதை பார்த்துட்டு அப்படியே அதில் எச்சி துப்பிட்டு, நீ என்ன சின்ன பையன் நினச்சியா, முதல்ல என்னை ஈஸியாக முட்டாளாக மாற்றிட்ட, இப்போல்லாம் என்னை முட்டாளாக்கலாம் உன்னால் முடியாது அப்படிங்கிற மாதிரி ஜாக் அப்படி ஜோக்கரை பார்த்துட்டே இருக்க ஜோக்கருக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. ஜாக், நான் உன்கிட்ட உண்மையாகவே மன்னிப்பு கேட்கணுன்னு தான் வந்திருக்கேன்னு சொல்ல, அதெல்லாம் வேஸ்ட்டாங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்கான். ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ, நான் என்னோடய லைஃப்பில் இருந்த ஒரு ஒரு செகண்டும் ஸ்பெண்ட் பண்ணது உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணுன்னு எனக்கு ரொம்ப கில்ட்டியாக இருக்குது. நான் என்னோடய தப்புக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டதில்ல, இதனால இன்னொருத்தர் அஃபெக்ட் ஆவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்த்ததில்ல. ஸோ நீ தான் அதில் கஷ்டப்பட்டுட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நீ புரிஞ்சுக்கிட்டது ரொம்ப லேட், சரியா, என்னோடய லைஃப்பை விட்டு நீ போயிரு, அப்படி இல்லைன்னா சாகணுன்னா என்னோடய லைஃப்க்கு வா அப்படிங்கிற மாதிரி ஜாக் போக, ஒரு நிமிஷம் இரு, இப்போ நீ என்னை கொலை பண்ணால் நீ சந்தோஷப்படுவ சொல்லு, அப்படித்தானே, பரவாயில்ல, நீ என்னை கொலை பண்ணாலும் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி அவன் தோளில் கை வைக்க அவனுக்கு டென்ஷன் ஆகிடுச்சு. அப்படியே பிடிச்சி அவனை கீழே போட்டு அவன் மேலே ஏறி உட்காந்து, இங்கே பாரு, சாகணுன்னா சாகு, சத்தியமாக செத்தா சாவுடா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்ல, சரி நீ என் மேலே கோவப்படாமல் இருக்கணும்னா நான் சாகணும் தானே, நீ என்னை கொலை பண்ணிவிடு, நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், பண்ணுடா பண்ணுடாங்கிற மாதிரி அப்படியே அங்கே படுத்துகிட்டே ஒரு மாதிரி டென்ஷனாக கத்திக்கிட்டே இருக்கான் இங்கே ஜோக்கர். ஜாக் அவன் மேலே உட்காந்துட்டு அவனும் டென்ஷனாக கத்திட்டு இருக்க, செய்ய மாட்டேன்னு பார்த்தியா, இருடா அப்படின்னு சொல்லிட்டு கையில் அப்படியே கத்தி எடுக்கிறான். சொல்லு சொல்லு மறுபடியும் சொல்லுன்னு சொல்ல, கொலை பண்ணுறதுனா பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஜோக்கர் படுத்தே இருக்க கத்தியை தூக்கிட்டு அப்படியே வேகமாக போகிறான். பட் அவன் ஃபேஸுக்கிட்ட போகாமல் அப்படியே கீழே இருக்க நிலத்துல அதை அப்படியே அந்த ஃப்ளோரில் அவன் கத்தி அப்படியே குத்திட்டு, இங்கே பாரு, இப்போ டென்ஷனில் போனா போட்டுன்னு விட்டுட்டேன், அடுத்த டைம் கண்ணு முன்னாடி வந்த கண்டிப்பாக நான் கொலை பண்ணியே ஆவேன் அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து டென்ஷனாக கத்திட்டு ஜாக் ஒரு மாதிரி முறைச்சிட்டு அப்படியே அந்த பக்கம் போக, ஜோக்கருக்கு இதை பார்க்கும்போது அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. அப்படியே கீழே படுத்தவன் அதை நினச்சி வேற ரொம்ப ஃபீல் பண்ணி அப்படியே அழுதுகிட்டே இருக்கான். அவனால் தானே இவன் இப்படி ஆனான். ஸோ அதனால இன்னுமே அவனுக்கு ரொம்ப ஒரு மாதிரி கவலையாக இருக்குது. இல்லை, இந்த ஒரே நாளெல்லாம் நான் விட்டு தர மாட்டேன், கண்டிப்பாக உன்னை நான் எப்படியும் மன்னிக்க வைப்பேன், அதான் என்னோடய லைஃப்பில் எனக்கு ரொம்ப முக்கியங்கிற மாதிரி அந்த புக்கை ஒரு செகண்ட் எடுத்து அப்படியே பார்த்து அந்த புக்கை அப்படியே ஹக் பண்ணிவிட்டு அப்படியே இவன் அழுதுகிட்டே இருக்கான். அப்புறம் ரெண்டு பேரை இவன் அடித்தானுல்ல நம்ம ஜாக்கு, அதில் ஒருத்தன் பேர் டேட்டோ, இன்னொருத்தன் பேர் ஹோயி. அதில் டேட்டோ ஏதோ உட்காந்து யோசிச்சுட்ருக்க அவன் ரூம் கதவை போய் ஒருத்தர் தட்டுற மாதிரி இருக்குது. டேட்டோ யாருடான்னு டென்ஷனாக போய் திறந்து பார்த்தா அங்கே வந்து ஜோக்கர் நிற்கிறான். என்ன வேணும்னு சொல்ல, நான் பக்கத்து ரூமுக்கு வந்து புதுசாக வந்து வெக்கெட் பண்ணி வந்திருக்கேன், ஸோ பக்கத்தில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் நெய்பர்ஸ் கிட்டே பேசலான்னு வந்தேன், இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஃப்ரூட்ஸ்லாம் கொடுக்குறான். சரி ஓகே போ அப்படிங்கிற மாதிரி போக, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் உங்கள்கிட்ட இன்னும் கொஞ்சம் பேசணும், காலையில் நான் இங்கே வந்தப்போ பார்த்தேன் ஏதோ ஒரு ஆள் வந்து உங்களை மிரட்டிட்டு போனான்லன்னு சொல்ல, இப்போ எதுக்கு அதெல்லாம் கேட்குறேன், உன் வேலையை மட்டும் பாரு அப்படிங்கிற மாதிரி டேட்டோ கத்துறான். இல்லை இல்லை எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருக்கு, அவர் சிங்கிளாக, அவரை பற்றி ஏதாவது டீட்டெயில்ஸ் சொல்ல முடியுமா, சிங்கிளாக இருந்தால் அவரை நான் கரெக்ட் பண்ணலான்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஜோக்கர் பேச, அதை கேட்டுட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை போன்னு சொல்லிட்டு அப்படியே டேட்டோ உள்ளே போகிறான். அப்படியே அவன் கையில் அந்த மோதிரம் அந்த வாட்செல்லாம் கொஞ்சம் அப்படியே லக்ஸரி மாதிரி இருக்குது. அதை பார்த்துட்டு இவன் பெரிய ஆள் போல், எப்படியாவது இவனை கரெக்ட் பண்ணால் நம்ம கடனை அடைச்சிடலாம் அப்படின்னு தோண சரி ஓகே உள்ளே வா அப்படின்னு சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டான் ஜோக்கரை. ஸோ அப்புறம் என்ன சொன்னான்னு தெரியல, ஜாக்கோட அட்ரஸை சொல்லியிருப்பான் போல். அவனும் சரி ஓகே அடுத்த நாள் எப்படியாவது பழைய கெட்டப் போட்டுட்டு அப்படியே ஒரு மாதிரி கோட்டு சூட்லாம் போட்டு கழுத்தில் செயின்லாம் போட்டு பில்டப் பண்ண மாதிரி வாட்செல்லாம் கட்டிட்டு கடன் வாங்குற மாதிரி அப்படியே அவன் ஜாக் இருக்க அந்த இடத்துக்கு அவங்க பாஸோட அந்த பிஸ்னஸ் பண்ணுவாங்கள்ல அந்த பில்டிங்க்கு வந்துட்டுருக்கான். இதை டேட்டோவோ ஹோயும் பார்த்துட்ருக்காங்க. ஏன்டா உண்மையாக அவன் போய் கடன் வாங்கிட்டு வருவானாடா, கண்டிப்பாக அவன் பணம் வாங்கிட்டு வருவான், அவனை பார்த்தா ரொம்ப வசதியான ஆள் மாதிரி தெரியுது, நம்ம எப்படியாவது அவன்கிட்ட அந்த பணத்தை திருடிட்டு போயிட்டு நம்ம பாஸுக்கு கொடுக்க வேண்டிய கடனெல்லாம் கொடுத்துடலான்னு சொல்லி இவனுக்கு ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்க அப்படியே ஒரு மாதிரி பில்டப் பண்ண மாதிரி உள்ளே கரெக்டாக ஜோக்கரும் போகிறான். ஜோக்கர் ஒரு கார்டு மாதிரி வச்சிருக்கா, அதில் ஜான்சன் டே அப்படின்னு சொல்லி அந்த பேர் போட்டிருக்கு. ஸோ அதை போய் பாஸ் கிட்டே கொடுத்துட்டு கடன் வேணும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஓவராக பில்டப் பண்ணுறான். ஆக்சுவலி நாய்க்குட்டி வச்சுருந்தேன், நாய்க்குட்டி என்னை விட்டு ஓடி போயிடுச்சு, கடன் வாங்கணும், நாய்க்குட்டியை நல்லா பார்த்துக்கணும், அது இதுன்னு சொல்லி கொஞ்சம் ஓவராக பில்டப் பண்ணி இவன் பேசிகிட்டே இருக்கிறத பார்த்துட்டு அந்த ஓனரும் சரி பாஸும் சரி ஓகே இவனுக்கு பணத்தை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி அக்ரிமெண்ட்லாம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் சைன் பண்ணிவிட்டு பணத்தை எடுத்துகிட்டு போகணும். அக்ரிமெண்ட்டை பார்த்துட்டே உட்காந்துருக்கான். கரெக்டாக அந்த இடத்துக்கு ஜாக் வரான். பாஸ் உடனே ஜாக்கை கூப்பிட்டு, ஜாக் உனக்காக புது கிளைண்ட், இவரை நீ தான் இனிமேல் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்ல நானாங்கிற மாதிரி திரும்பி பார்க்குறான். பார்த்தா அங்கே ஜோக்கர் இருக்கான். ஜோக்கரை பார்த்தோன்னே டென்ஷன் ஆயிடுச்சு ஜாக்கு. இவனை நம்பாதீங்க, இவன் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இவன் ஒரு திருடன் அப்படின்னு சொல்ல, திருடனா, என்னை பார்த்தா உங்களுக்கு திருட மாதிரியா இருக்குது, நான் அப்படிலாம் கிடையாதுன்னு சொல்லி கொஞ்சம் ஓவராகவே அப்படியே ஜோக்கர் பில்டப் பண்ணுறான். எனக்கு இவனை தெரியாது, ஆனால் இவன் திருடன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, என்ன சொல்கிற நீ, அவன் கையில் போட்டிருக்கிற அந்த வாட்ச் பாருங்கள் ஃபேக்கு அப்படின்னு சொல்ல, அது ஃபேக்குன்னு எனக்கு தெரியும், பட் என்ன இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கடன் நம்ம கொடுக்கலாம்லன்னு சொல்ல, இது செட் ஆகாது பேசாமல் இருங்கன்னு சொல்லிட்டு இவங்கிட்ட நான் கொஞ்சம் தனியாக பேசுகிறேன், இவன் நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ஜோக்கர் இழுத்துட்டு அப்படியே ஜாக் அந்த பக்கம் போகிறான்.
ஜோக்கரை பார்த்துட்டு ஜாக் கத்துறான், ஏற்கனவே நான் உன்கிட்ட சொன்னேன்ல என்னோடய லைஃப்பை விட்டு போயிருன்னு சொல்லி, திரும்ப எதுக்குடா வந்த அப்படிங்கிற மாதிரி கத்திட்டே இருக்க. நீ என்ன இந்த மாதிரி இடத்துல இருக்க, உன்னை பார்க்கத்தான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் உனக்கு தேவையில்லாதது, நான் உன்கிட்ட சொன்னபடி இதை முதல்ல நிறுத்து, இதுக்கப்புறம் உன்னை நான் பார்த்தே கண்டிப்பாக கொலை பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஜாக் அப்படியே கத்திக்கிட்டே இருக்க. ஜோக்கர் அதுக்கெல்லாம் பயப்படுற மாதிரி தெரியல. மேலே போட்டிருக்க கோட்டை அப்படியே கழட்டி அந்த பக்கம் கீழே போட, பார்த்தா டீசெண்டாக இருக்கேன்னு நினச்சியா, ஆக்சுவலி 5 வருஷமாக நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு உனக்கு தெரியுமா, சும்மா உட்காந்துட்டு இருந்தேன்னு நினச்சியா, அப்படிலாம் கிடையாதுங்கிற மாதிரி அப்படியே கையில் இருக்க ஷர்ட்டெல்லாம் மடித்து விட்டுட்டு ஏதோ டேக்வெண்டோ பிளேயர் சண்டை போட ரெடி ஆவாங்கல்ல அந்த மாதிரி ரெடி ஆகிட்டு இருக்கான். இவனை பார்த்து முறைச்சிட்டே அப்படியே ஜாக் இருக்க, என்ன இதெல்லாம் பார்த்தா பயந்துருவேன்னு நினைக்கிறியாங்கிற மாதிரி அவனை பார்த்து சிரிச்சிட்டே இருக்கான். தெரியும் தெரியும், நீ எவ்வளோ இம்ப்ரூவ் ஆயிருக்கன்னு எனக்கு தெரியுங்கிற மாதிரி ஜாக் அவனை பார்த்துட்டே இருக்கா. 2 பேரும் சண்டை போட ரெடியாகிறானுங்க. ஆக்சுவலி எங்கள் குட்டி ஃபைட் ஒன்று நடந்துட்டுருக்கு. அதை பார்த்தா ஃபைட்டு மாதிரியே தெரியல. இங்கே பாரு, என்னெல்லாம் உன்னால் தோக்கடிக்கவே முடியாது, 5 வருஷத்துக்கு முன்னாடி நீ கண்டிப்பாக என்னை வின் பண்ணியிருக்கலாம், இப்போல்லாம் முடியவே முடியாது தம்பிங்கிற மாதிரி அவன் கன்னத்தில் கை வச்சு வேணும்னே ஜோக்கர் பேசிகிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் அவனை அப்படியே பின்னாடி மடித்து அவன் கையை ஒரு மாதிரி மடக்கி அவன் கழுத்தில் கை வச்சு கொஞ்சம் ஓவராகவே அவன் பில்டப் பண்ணிட்டு இருக்கான். இதை 2 பாடி கார்ட்ஸ் வேறு பக்கத்துல இருந்து பார்த்துட்டே இருக்கானுங்க. பார்த்துட்டு அவனுங்க சொல்கிறானுங்க, ஏண்டா இதை பார்த்தா சண்டை மாதிரி இருக்கா இல்லை ஃப்ளட் பண்ணுற மாதிரி இருக்கா, எனக்கு என்னமோ இது வேறு மாதிரி இருக்கேன்னு அவனுக்கு 2 பேரும் பில்டப் பண்ணிட்டு இருக்க. நீ என்ன தான் ப்ராக்டிஸ் பண்ணாலும் என்னை ஜெயிக்கவே முடியாதுன்னு சொல்ல, அப்படியா, ஏன் உனக்கு இது அப்படியே போய்கிட்டே இருக்கணும்னு தோணுதா அப்படிங்கிற மாதிரி அவனை பக்கத்தில் இழுத்து அப்படியே ஜோக்கர் அவனோட ஃபேஸ் அப்படியே க்ளோஸாக பார்த்துக்கிட்டே இருக்கான். ஏன்டா கண்டிப்பாக இங்கே வேற என்னமோ நடக்குதுன்னு நினைக்கிற, வாய் மூடிட்டு நில்லுன்னு சொல்லி அந்த பாடி கார்ட்ஸ் 2 பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பார்த்துட்டு சும்மா இருக்கீங்க, முதல்ல இவனை போய் அடிங்கன்னு சொல்லி 2 பேரையும் அடிக்க சொல்ல, இங்கே பாரு என்னை பற்றி யாருக்கும் கவலை இல்லையா, முடிஞ்சால் அடிங்க, பார்க்கலாம் பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாங்கிற மாதிரி ஜோக்கர் கொஞ்சம் ஓவராக பில்டப் பண்ணிவிட்டு அப்படியே உட்காந்துருக்கான். ஆனால் ஒன்று, என் முகத்தில் மட்டும் அடிப்படாமல் பார்த்துக்கங்கன்னு சொல்ல, அதுக்குள்ளே நம்ம ஜாக்குக்கு ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வரும், இதோ இப்போவே வந்துடுறேன், ஓகே ஓகே ஓகே, பணம் ரெடியாக இருக்கா, சரி ஓகே இதோ பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, யாரோ ஒருத்தன் பணத்தை தூக்கிட்டு ஓடுறான் அப்படின்னு, அதாவது வீட்டை காலி ஊரை காலி பண்ணிட்டு போகிறான் அப்படின்னு சொல்ல, இது நான் வந்துடுறேன், எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, நீங்கள் பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு அந்த 2 பாடி கார்ட்டை விட்டுட்டு வேகமாக அப்படியே அந்த பக்கம் ஜாக் போக, டே என்னை அடிக்க போகிறீங்களா, அடிங்கடா, ஆனால் ஒன்று, என் முகத்தில் மட்டும் கை வைக்கவே கூடாது, முகத்தை விட்டுட்டு மற்ற எல்லா இடத்துலையும் வேணாலும் அடிங்க சரியா அப்படின்னு சொல்ல, அப்படியா, ப்ளீஸ் ப்ளீஸ் அடிங்க அடிங்கன்னு சொல்லிட்டு என்னமோ சிரிச்சுக்கிட்டே அப்படியே உட்காந்துருக்கான். அடுத்து சோம்போங் அப்படிங்கிற அந்த ஆள் தான் வந்து பணத்தை தூக்கிட்டு ஊரை காலி பண்ணிட்டு போகிறான் அப்படின்னாங்க. ஆக்சுவலி கடன் வாங்கியிருப்பான் நம்ம ஜாக்கோட பாஸ் கிட்ட, கடனை கொடுக்காம போகிறான்னு சொல்ல அவனை பார்க்கறக்காக கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்து நிற்கிறான். அங்கே நம்ம ஜாக்கை பார்த்துட்டு அந்த ஆள் அப்படியே நீ வருவேன்னு எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு அந்த ஆள் ஓடி போயிட்டே இருக்கான். ஜாக் அந்த ஆளை துரத்திட்டு போயிட்டே இருக்கா. அவன் பாட்டுக்கு ஓடி போயிட்டே இருக்கா. கையில் கிடைக்கிறது எல்லாத்தையும் தூக்கி தூக்கி போட்டுட்டு அப்படியே ஜாக் மேலே எரிஞ்சிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கான். ஒரு கட்டத்துக்கு மேலே அங்கே ஒரு பால் இருக்குது. அந்த பால் எடுத்து அப்படியே நம்ம ஜாக்கு தூக்கி போட அந்த ஆள் மேலே பட்டு அந்த ஆள் அப்படியே கீழே விழுந்துறான். அவன் கொஞ்சம் ஏஜ்டான ஒரு பர்சன் தான். சேம் டைம் அடுத்து இங்கே நம்ம ஜோக்கரை தான் காட்டுறாங்க. ஜோக்கர் அங்கே அந்த ஆளுக்கு பாடி கார்ட்ஸுக்கு மசாஜ் பண்ணுறேங்கிற பேரில் என்ன ஏதோ பண்ணிகிட்ருக்க, நல்லா மசாஜ் பண்ணுறடா, இப்படி பண்ணுறா அப்படி பண்ணுறான்னு அவனும் கொஞ்சம் ஓவராக பண்ணிகிட்டே இருக்க, இதோ இதோ இப்போ நான் பண்ண போகிறது பாருங்கள் சூப்பர் மசாஜ்னு சொல்லி அந்த ஆள் முதுகுலேயே ஒரு அடி போட அந்த ஆள் அப்படியே மயங்கி கீழே விழுந்துட்டான். இவெல்லாம் என்ன பாடி கார்டுனே தெரியல, பார்க்குறக்கு எலி மாதிரி இருக்கான். அப்படியே அவன் கீழே விழுக அவனோட மொபைல் எடுத்து செக் பண்ணி பார்க்குறான். ஆக்சுவலி அவன் மொபைலில் வந்து நம்ம ஜாக் எங்கே போயிருக்கான் அப்படிங்கிறக்கான அந்த லொக்கேஷன் அதில் இருக்குது. அதை பார்த்துட்டு எப்படியோ போயிடணும் தப்பிச்சு போகணும்னு சொல்லி ட்ரை பண்ண இன்னொரு பாடி கார்டு உள்ளே வரான். அவனை பார்த்துட்டு அப்புறம் இந்த பக்கம் பின்னாடி கேட் வழியாக எப்படியும் எகிரி குதிச்சு நம்ம ஜோக்கர் பையன் கிளம்பிட்டான். சேம் டைம் அந்த ஆளை பிடிச்சிட்டான். அந்த ஆள் கையில் ஒரு கத்தி எடுத்து ஜாக் அப்படியே குத்தலான்னு போக கரெக்டாக அந்த இடத்துக்கு ஜோக்கர் வர அங்கே ஒரு சண்டை டீப்பாக போயிட்டுருக்கு. அந்த ஆள் அப்படியே நம்ம ஜோக்கரோட ஹெட்டு கிட்ட அங்கே சாரி செஸ்ட்டு கிட்ட அங்கே வந்து கீறிச்சு கத்தியில். அதுக்கப்புறம் அவனை அடிக்கலான்னு போக வேணாம் விட்டுரு அப்படிங்கிற மாதிரி ஜோக்கர் அவன் கையை பிடிச்சிட்டு அப்படியே ஜாக்கை தடுத்து நிறுத்த ஜாக்குக்கு இன்னும் டென்ஷன் ஆகிடுச்சு. அவனை பார்த்து அப்படியே முறைச்சிட்டே இருக்கான். இங்கே பாரு, நீ சாகணும்னு நினைக்கிறியா, அதனால தான் என் பின்னாடியே வரியாங்கிற மாதிரி அவனை பார்த்துக்கிட்டே இருக்க ஜோக்கர் அமைதியாக நின்றுட்டுருக்கான். அதுக்குள்ளே அங்கே கீழே போட்ட அந்த பேகை எடுத்து அந்த ஆள் என்னத்தை தூக்கிட்டு ஓட போகிறான் அப்படிங்கிறக்காக அந்த பேக்கை ஃபுல்லாக பார்க்குறான். அங்கே பேக்கில் வந்து எந்த பணமும் எதுவும் கிடையாது, ஒரே ஒரு பர்ஸ் மட்டும்தான் இருக்குது. பர்ஸ் ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் சும்மா கொஞ்சம் காசு, ஒரு 2-3 காசு தான் இருக்கும் போல், ரொம்ப லோவஸ்ட் ப்ரைஸ் தான் அதில் இருக்குது. இதைத்தான் தூக்கிட்டு ஓட ட்ரை பண்ணுறியாடா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்ருக்க. நான் தான் உன்கிட்ட சொன்னேன்ல, என்கிட்ட இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லைன்னு. ஏற்கனவே நான் கேன்சரில் கொஞ்சம் கொஞ்சமாக செத்து போயிட்டுருக்கேன். என்னோடய ஃபைனல் டேஸையாவது கடைசி நாளையாவதும் நான் நிம்மதியாக அமைதியாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். அதனால தான் இங்கேருந்து போகிறேன்னு சொல்ல, இங்கே பாரு, ரூல்ஸுங்கிறது ரூல்ஸ் தான், கண்டிப்பாக என்னோடய பாஸ் கிட்ட நீ பணத்தை கொடுக்காம எங்கேயும் போக முடியாதுங்கிற மாதிரி ஜாக் அவனை பார்த்துட்டு அவன் கையில் இருக்க பணத்தை எடுத்து அப்படியே வைக்கலான்னு போகிறான். ஏய் உனக்கு அறிவே இல்லையேடா, அவன் இப்படி இருக்கான், இப்போ போய் நீ இந்த பணத்தை எடுத்துக்கலான்னு நினைக்கிற, ச்சே நீ என்னடா இப்படி அரக்க மாதிரி நடந்துக்கிற, குடுறா அப்படின்னு சொல்லி பர்ஸை பிடுங்கி அந்த காசை உள்ளே போட்டுட்டு அப்படியே அவன்கிட்ட கொடுக்கலான்னு போக, இங்கே பாரு நான் உன்னை என்ன சொன்னேன், உன்னோட வேலையை மட்டும் பாருன்னு சொன்னேன், உனக்கு எதுக்கு இதுலலாம் அக்கறை அப்படின்னு சொல்ல, நீங்கள் முதல்ல எழுந்திரிச்சு போங்க போங்கன்னு சொல்லி அந்த பர்ஸை தூக்கி போட்டுட்டு அந்த ஆளை ஓடிப்போ அப்படின்னு சொல்லி ஜோக்கர் சொல்லிட்டுருக்கான். உனக்குலாம் அறிவு இல்லையான்னு சொல்லி அப்படியே கழுத்தை பிடிச்சிட்டு கழுத்துலேருந்து கையெடுக்காமல் அவனை பார்த்துட்டே இருக்க, இங்கே பாரு நீ ஏன் இப்படி இருக்க, நல்லதாக தானே இருந்த, நல்லா தானே இருந்த, என்னாச்சு உனக்கு, ஏன் இந்த மாதிரி மாறின, உன்னை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ குரூவலாக ஹார்ட்டே இல்லாத இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை உனக்கு தேவையா அப்படிங்கிற மாதிரி ஜோக்கர் பேசிகிட்டே இருக்க டென்ஷன் ஆயிடுச்சு ஜாக்குக்கு. அவன் கழுத்துலேருந்து அப்படியே கையெடுத்துட்டான். ஏன் இப்படி ஆனு நான் தெரிஞ்சுக்கணும் அப்படித்தானே உனக்கு அப்படிங்கிற மாதிரி ஜாக் அவனை பார்த்துட்டே இருக்க, சொல்லு எதுக்காக இப்படி இருக்க, என்ன ஏன் இப்படி ஆன, அதை முதல்ல சொல்லுங்கிற மாதிரி ஜோக்கர் அவனை பார்த்து கேட்டுகிட்டே இருக்க ஜாக்குக்கு இன்னும் டென்ஷன் ஆயிடுச்சு. அப்படியே அமைதியாக இருக்க, இந்த 5 வருஷத்தில் நீ இப்படி மாறுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, எவ்வளோ ஜென்டலான ஒரு பர்சனாக இருந்த, வா சண்டை போட ரெடியான்னு சொல்லி அப்புறம் மறுபடியும் அங்கே ஒரு குட்டி ஃபைட் வருது. ஃபைட்டில் அப்படியே அங்கே ஜோக்கரை கீழே தள்ளிட்டு, நான் ஏன் இப்படி ஆனேன்னு நீ தெரிஞ்சுக்கணும் அப்படித்தானே, ஏன்னு தெரிஞ்சுக்கணுமா சொல்லட்டா, ஒருத்தனால் ஒருத்தன் எனக்கு பண்ணி கொடுத்த ஒரு வேலை, அதனால தான் இப்படி ஆனேன் தெரியுமா, அந்த யாருன்னு தெரியுமா, அது நீ தாங்கிற மாதிரி அவன் தலையிலேயே அப்படியே ஒரு அடி அடிக்க அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. நீ ஹீரோவாக இருக்கணும்னு நினச்சில, அதனால தான் நீ இப்படி நடந்துக்கிட்ட, ரொம்ப டிஸ்கஸ்டிங்காக இருக்குது. மறுபடியும் நீ எனக்கு கொடுத்ததை திரும்பி தரேன் உனக்கு, என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு என் பக்கத்தில் வராத, உனக்கு கில்ட்டியாக இருக்குது அப்படி இப்படின்னு என்கிட்ட வராத, என்னோடய லைஃப்பை விட்டு நீ போ. ஏன்னா என்னோடய லைஃப்பை பொறுத்த வரைக்கும் உன்னை மீட் பண்ணவே கூடாதுன்னு நினைக்கிறேன். உன்னை மீட் பண்ணாத ஒரு லைஃப் தான் எனக்கு வேணும். இதுக்கப்புறம் என் கண்ணு முன்னாடி இருக்காதுன்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனாக ஜாக் எஞ்சி நிற்க, இதை டேட்டோவும் அங்கே ஹோய் பையனும் உட்காந்து கேட்டுட்ருக்காங்க. ஏண்டா இதை பார்த்தா ட்ராமாட்டிக்காக இருக்குடா அப்படின்னு ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ண என்னமோ ஒன்று நடந்திருக்கு. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கிட்டேன், அதாவது ஜாக்கோட வீக்னஸ் யாருன்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ இப்போ தான் புரியுது, நம்ம இதை வச்சு ஏதாவது ஒன்று மூவ் பண்ணி நம்ம கடனை சீக்கிரமாக முடிக்கலாங்கிற மாதிரி இவனுக்கு ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கானுங்க. அப்புறம் அன்றைக்கி ஈவினிங் கலெக்ட் பண்ண பணத்தை எல்லாத்தையும் பாஸ் கிட்ட கொடுத்துட்டு தான் போகணும் ஜாக். ஸோ எல்லா பணத்தையும் அவன் கொடுத்துட்ருக்கா. பாஸ் எல்லா பணத்தையும் எடுத்து வச்சுட்டு சரி நான் கிளம்புறேன்னு சொல்லி போக, இரு என் கூட ட்ரிங்க் பண்ணிவிட்டு அப்புறமா போ அப்படின்னு சொல்ல, சரி ஓகேன்னு அவனு இருக்கான். உனக்கு ஒன்று தெரியுமா, என்கிட்ட நிறைய பாடி கார்ட்ஸ் இருக்காங்க, நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க, இருந்தாலும் எனக்கு ஃபேவரட் நீ மட்டும்தான், ஏன்னு ஒன்று தெரியுமான்னு சொல்ல, தெரியாது, ரொம்ப thanks அப்படின்னு சொல்ல, நீ ஏன் இந்த மாதிரி பண்ண, உன்கிட்ட இது நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி பாஸ் பேச அமைதியாகவே இருக்கான். நீ எவ்வளோ நாள் இது என்கிட்ட இப்படியே பண்ணிக்கிட்டே இருப்ப சொல்லு அப்படிங்கிற மாதிரி இருக்க, நான் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு புரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஜாக் பார்த்துட்டே இருக்க. ஆல்ரெடி நீ மற்றவங்க கடனையும் சேர்த்து உன்னோட பணத்தில் இருந்து கொடுக்குற கரெக்டாக அப்படின்னு சொல்லி கேட்க, அது அது வந்துன்னு சொல்ல, பே பண்ண முடியாதவங்களுக்கு நீ தான் பணம் கொடுக்குற, அது எனக்கு தெரியாதுன்னு நினச்சியா, அது எனக்கு தெரியுங்கிற மாதிரி அமைதியாகவே இருக்க. அங்கே பணம் வாங்கினவங்களுக்கெல்லாம் அந்த கவர் மாதிரி ஒன்று இருக்குல்ல, அந்த கவரில் இருக்குது. ஸோ நிறைய பேர் பணம்லாம் வாங்கினவங்களாம் திருப்பி கொடுத்துருப்பாங்க. அதுக்கு எந்த பதிலும் சொல்லாமல் ஜாக் அமைதியாக இருக்க, பதில் சொல்லு, நீ தானே பணம் கொடுத்த அந்த டேட்டோக்கும் அந்த ஹோய் பையனுக்கும் சொல்லுன்னு சொல்ல, ஆமாம் நான் தான் கொடுத்தேங்கிற மாதிரி அமைதியாகவே அவன் நின்றுட்டுருக்கான். இப்படியே பண்ணாத, நான் இங்கே பிஸ்னஸ் பார்த்துட்ருக்கேன், சேரிட்டி ஒன்றும் பண்ண கிடையாது சரியா, இந்த மாதிரி நீ பண்ணும்போது பணம் எனக்கு தான் லாஸ்ட் ஆகும், நான் உனக்கு மரியாதை கொடுத்து தான் பேசிக்கிட்டு இருக்கேன், இதே மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறேன் சரியா, இதுக்கப்புறம் நீ பண்ண கண்டிப்பாக என்னோடய பிஸ்னஸ்ஸு நரகத்துக்கு தான் போகும், அவ்வளோதான், இழுத்து மூடிட்டு நான் போக வேண்டியது தான் அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக பேசிட்டு அப்படியே பாஸ் உட்காந்துருக்காரு. ஜாக்குக்கு என்ன பதில் பேசணும்னு தெரியாமல் அப்படியே அமைதியாக இருக்க, போய் ஹோய்கிட்டையும் டேட்டோக்கிட்டையும் பணம் வாங்கணும், இதுக்கப்புறம் இந்த சார்ஜ் நீ பண்ண வேணாம், ஹோப் பார்த்துப்பான் அப்படின்னு சொல்ல, நெக்ஸ்ட் மந்த்து வேறு ஏதாவது வேலை இருந்தால் உனக்கு கொடுப்பேன், இந்த வேலையை இன்றைக்கி அவங்கக்கிட்ட பணம் வாங்குற வேலையை ஹோப் மட்டும் பார்த்துப்பான், இதுக்கப்புறம் இதை பண்ணாத, நீ யாரையும் ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினைக்கக்கூடாது சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஜாக் ஓகே அப்படிங்கிற மாதிரி அமைதியாக இருக்கான். சரி நீ கிளம்புங்கிற மாதிரி ஜாக் அந்த பக்கம் அனுப்பிட்டு பாஸ் அப்படியே ட்ரிங்க் பண்ணிட்டு உட்காந்துருக்கான். டேட்டோ பையனை தான் காட்டுறாங்க. அவன் வீட்டுக்குள்ளே வரும்போதே, அம்மா எனக்காக ஆம்லேட் போட்டு வச்சுருக்கீங்களா, ஸ்மெல்லு சூப்பராக இருக்குன்னு சொல்ல, திடீர்னு பார்த்தா அங்கே ஹோப் இருக்காங்க. ஹோப் வேறு யாரும் இல்லை, நம்ம ஜாக் கூட ஒர்க் பண்ணுறவன் தான். பணத்தை அந்த டேட்டோ கிட்டேருந்து வாங்குறதுக்காக பாஸ் அனுப்பியிருப்பாங்க. ஆம்லேட்டை கொண்டு வந்து கொடுத்துட்டு சாப்பிட்றியான்னு சொல்லி அதில் எச்சி வேறு துப்பி கொடுக்குறான். ஆக்சுவலி இந்த மாதிரி சீன்ஸ்லாம் எனக்கு கொஞ்சம் பிடிக்காது. இந்த சண்டை, அந்த மாதிரி ஒரு மாதிரி இருக்க மாதிரி இருக்குது. எனக்கு இந்த சீரீஸே இப்போ ஏன் தான் எடுத்தேன்னு தோணுது. ஏன்னா இதில் நிறைய வந்து எனக்கு பிடிக்காத சீன்ஸ்லாம் இருக்குது. அந்த சண்டை போடுறது, ஃபைட்டிங்னாவே எனக்கு அலர்ஜி. எனக்கு அந்த மாதிரி மூவிஸ்லாம் நான் பார்க்கவே மாட்டேன் மோஸ்ட்லி. நான் பிஎல் பார்க்குறதே ஒரு ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு தான். இந்த பேய் படம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அது என்னோடய ஜோனரே கிடையாது. பட் இந்த சீரீஸை எடுத்தாச்சு, அதனால் முடிக்காமல் இருக்க மாட்டேன். ஸோ அதனால் கொஞ்சம் இந்த மாதிரி சீன்ஸ் வரும்போது ஷார்ட்டாகவே சொல்லிடுறேன், ரொம்ப டீப்பாக போக வேணாம். அப்புறம் கத்தி கடப்பாரை அது இதுன்னு தூக்குனியான்னு சொல்லி காப்பிரைட் கொடுத்தாலும் கொடுத்துருவாங்க. ஸோ பணத்துக்காக பார்க்க அம்மாவை உள்ளே போக சொல்லிட்டு அந்த டேட்டோவை மட்டும் இருக்க வச்சுட்டு அந்த ஹோப் வந்து பணம் கேட்டுட்ருக்கான். என்கிட்ட பணம் கொடுக்க முடியாதா, பணம் கொடுக்கல அவ்வளோதான்னு சொல்லிட்டு ஆம்லேட் போட்ட சட்டிலேயே அவன் மூஞ்சிலே ஒரு அடி அடிக்க அப்படியே மயங்கி போய் கீழே விழுந்துட்டான். அம்மா வந்து என் பையனை விட்டுரு விட்டுருன்னு சொல்ல, முதல்ல உள்ளே போங்க உள்ளே போங்க, பணத்தை கொடுக்காம அவனை எப்படி விடுவேன்னு சொல்லி மூஞ்சிலே அந்த ஆம்லேட் போட்ட கரண்டிலே சும்மா அடி அடின்னு அடிக்க ஹோப் மூஞ்சியெல்லாம் வீங்கி போச்சு. பாவ ஹோப் பையன் பயந்து போய் அப்படியே அங்கேயே உட்காந்துருக்கான். பாஸுக்கு ஜுவல்லரிலாம் கலெக்ட் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும் போல். நிறைய ஜுவல்ஸ் வச்சுருக்கா ஒரு ரூமில். அங்கே ஜாக் அப்படின்னு போட்டு ஒரு ரிங் இருக்குது. லாஸ்ட் எபிசோடில் ஃபைனல் சீனில் ஜாக் ஒரு ரிங்கு கொடுத்துருப்பான்னு தெரியுமா, அந்த ரிங்கு தான் இது போல். அந்த ரிங்கில் வந்து ஜாக் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக எழுதியிருக்கு. பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்குது. அதை கூட அப்படியே பத்திரமா வச்சுருக்காரு. இவருக்கு இந்த மாதிரி அடுத்தவங்க கிட்ட இருந்து ஜுவல் வாங்குறதுல என்ன ஒரு இன்ட்ரெஸ்ட்னு தெரியல. பட் அங்கே இருக்க ஒரு ஒரு ஜுவல்லையும் பார்த்து பார்த்து அப்படியே பெருமையாக இருக்குது. பார்த்து பார்த்து சார் அப்படியே பூரிச்சு போய் ஒன்று ஒன்றையும் பார்த்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டுருக்காரு. அடுத்து சேம் டைம் நம்ம ஜோக்கர் பையன் ரூம்குள்ளே வர அங்கே அந்த ஹோயும் டேட்டோவும் மாஸ்க் போட்டு இவனை எப்படியாவது இவன்கிட்ட இருந்து பணத்தை திருடணுங்கிறதுக்காக பிளான் பண்ணுறாங்க. பட் இவங்க பிளான் அப்படியே சொதப்பிருச்சு. நம்ம ஜோக்கர் கிட்ட இந்த வேலையெல்லாம் நடக்குமா? ஸோ ஜோக்கர் அவங்களெல்லாம் அடித்து போட்டு ரெண்டு பேரையும் அப்படியே வச்சிருக்க கடைசியில் பார்த்தா அவனோட ட்ரெஸ்ஸை ஷர்ட் அப்படியே மடக்கிறான். அவன் கையில் இருக்கிற அந்த டேட்டுவெல்லாம் பார்த்து, ஏய் உன்னை பார்த்தா நம்ம ஜோக்கர் இருக்கான்ல என்னோடய ஃபேவரட் ஐடல், அவனை மாதிரியே இருக்குது, கையில் அவனை மாதிரியே டேட்டோ போட்டிருக்கேன்னு சொல்ல அவனே நான் தாடா அப்படிங்கிற மாதிரி அவனை பார்க்க, அவனை பார்த்தோன்னே டேட்டோக்கு ஒரு மாதிரி ஷாக் ஆகிடுச்சு. ஆக்சுவலி இவனை தான் ஐடலாக அவன் வச்சுருப்பான் போல். ஸோ அதுக்கப்புறம் எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டானுங்க. ஸோ இதுக்கப்புறம் உனக்கு தேவையானது நாங்கள் சொல்கிறோம், எனக்கு தேவையானதை நீ பண்ணணும், எனக்கு பணம் கொஞ்சம் தேவைப்படுது, கடனை திருப்பி கொடுக்க. ஸோ மூஞ்சி பார்த்தியா, இப்போ தான் நான் அடி வாங்கிட்டு வந்திருக்கேன், எனக்கு ஹெல்ப் பண்ண அப்படிங்கிற மாதிரி அங்கே ஜோக்கர்கிட்ட ஹெல்ப் கேட்குறான். ஜோக்கரும் என்னன்னு கேட்க அதுக்கப்புறம் ஜோக்கருக்கு வந்து தேவையானது இவன் கொடுக்குறான். அதாவது உனக்கு என்ன, நம்ம ஜாக்கை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், நான் எல்லாமே சொல்கிற ஜாக்கை பற்றி, நீ எனக்கு நிறைய பணம் கொடுன்னு சொல்லி அவன் எல்லாத்தையும் கேட்டுட்ருக்கான். நீ நினைக்கிற மாதிரி ஜாக் கிடையாது, ஜாக் நீ இப்போ பார்த்துட்ருக்க ஜாக் வந்து சும்மா ஒரு நடிப்பு தான், அவன் ரொம்ப நல்லவன் தான், என்கிட்ட அவன் பணம் கலெக்ட் பண்ண வரும்போது அவன் தான் என்கிட்ட சொல்லுவான், அவன் பணத்தை நான் எப்படியாவது கொடுத்துட்றேன், நீ கொஞ்சம் பொறுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி தான் இவனை அடிச்சிருப்பான். காதில் லைட்டாக போய் சொல்லியிருப்பான். ஸோ இந்த கத்தி வச்சு கையை கட் பண்ணுறது அதெல்லாம் சும்மா போலி தான், அவன் அதெல்லாம் பண்ணியிருக்கவே மாட்டான், அவன் ரொம்ப நல்லவன், அவனை இந்த இடத்துலேருந்து வெளியே கொண்டு வரணும்னா அவனோட அப்பா அவனுக்கு கொடுத்த அந்த ரிங்கு அது அந்த பாஸ் கிட்டே இருக்குது, அதை எப்படியாவது வெளியே எடுத்துட்டோம்னா அங்கேருந்து இவனை நம்ம கொண்டு வந்துடலாம், அதுதான் அவனுக்கு இப்போ ரொம்ப முக்கியம், அந்த ரிங்குக்காக தான் அவன் கூடவே இருக்கான் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே டேட்டோ சொல்ல, ஓ அப்படியா, சரி கண்டிப்பாக இதுக்கு ஹெல்ப் பண்ணுவேன், நீ எனக்கு ஹெல்ப் பண்ண முடியுமான்னு சொல்லி இவனுங்களுக்குள்ளே ஒரு டீலிங் போட்டுட்ருக்கானுங்க.
அடுத்த சீனில் ஜாக்கை தான் காட்டுறாங்க. ஜாக் அவன் வீட்டில் உட்காந்துருக்க யாரோ ஒரு பையன் அங்கே இருக்கான். அவன் சாப்பிட்டுட்டு அப்படியே தூங்கிட்டு இருக்க, டேய் ட்ரிங்க் பண்ணிவிட்டு அப்படியே தூங்கிட்டியாடாங்கிற மாதிரி அவனை எழுப்ப ட்ரை பண்ணிகிட்டே இருக்கான் ஜாக்கு. பட் அவன் எந்திரிக்கிற மாதிரியே தெரியல. அப்படியே உட்காந்து யோசிக்கும்போது ஜோக்கர் இவன்கிட்ட பேசினது எல்லாமே ஞாபகம் வருது. நீ முதல் மாதிரி இல்லை, நீ இந்த மாதிரி இருப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லி இவனை பற்றி ஒன்று ஒன்று அவன் சொன்னது, இந்த மாதிரி கைண்ட் பர்சனாக நான் உன்னை 5 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேன், இப்போ டோட்டலாக நீ வேறு மாதிரி இருக்கேன்னு அவன் பேசினது எல்லாமே அப்படியே இவனுக்கு ஞாபகம் வர திங்க் பண்ணிட்டு உட்காந்துருக்கான். பாட்டி கரெக்டாக அங்கே வந்துட்டாங்க. சாப்பிட்டதெல்லாம் எடுக்கலான்னு சொல்லி போக, பாட்டி வைங்க இது எல்லாத்தையும் நான் எடுத்துக்கிறேன்னு சொல்ல, ஏன் உன் முகம் ஒரு மாதிரி இருக்குது, என்னாச்சு உனக்கு அப்படின்னு பாட்டி கேட்க, ஏன் பாட்டி நான் நிறைய மாறிட்டேனா அப்படின்னு சொல்ல, இப்போ நீ குழந்த கிடையாதுல்ல, ஸோ நிறையா மாறிட்டேன்னு கேட்டால் என்ன சொல்கிறதுங்கிற மாதிரி பாட்டி பார்க்க, அது வந்துன்னு சொல்லி யோசிச்சிட்டே இருக்க, இங்கே பாரு நீ அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறது ரொம்ப நல்லது தான், முதல்ல உனக்கு நீ ஹெல்ப் பண்ணிக்கோ, அது உனக்கு ரொம்ப முக்கியம், புரியுதா, இல்லைன்னா அடுத்தவங்க எல்லோரும் உங்ககிட்ட ஹெல்ப் வாங்கிட்டு போயிடுவாங்கங்கிற மாதிரி பாட்டி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு பேசுகிறாங்க. சிரிச்சுட்டு ஜாக் அப்படியே அமைதியாக இருக்கான். பாட்டி என்னை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் எல்லாத்தையும் சரியாக ஹேண்டில் பண்ணிப்பேன், என்னை பார்த்துக்க எனக்கு தெரியும், முதல்ல நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க, இது எல்லாத்தையும் நான் க்ளீன் பண்ணிக்கிறேங்கிற மாதிரி சொல்ல, ஒன்றும் வேணாம் நான் பார்த்துக்கிறேன்னு பாட்டி சொல்கிறாங்க. பாட்டி போங்க பாட்டி, போய் முதல்ல ரெஸ்ட் எடுங்க பாட்டி, இதை விட்டுட்டு போங்க, நானே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சிருவேங்கிற மாதிரி ஜாக் அப்படியே அமைதியாக உட்காந்து ஏதோ திங்க் பண்ணிட்டு இருக்கான். ஆக்சுவலி அவனும் ஜோக்கர் சொன்னதை பற்றி தான் யோசிப்பான் போல். அப்படியே ட்ரிங்க் பண்ணிவிட்டு அமைதியாக உட்காந்துருக்க சேம் டைம் அடுத்து இங்கே நம்ம ஜோக்கர் பையனை தான் காட்டுறாங்க. கெட்ட போட்டுட்டு யாரோ ஒருத்தருக்கு மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக இருக்கான். ஆக்சுவலி ரொம்ப சூப்பராக இருக்குது, உன்னோட கழுத்தில் இருக்க நெக்லஸ் கூட ரொம்ப க்ளோயிங்காக அழகாக இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் ஓவராக பில்டப் பண்ணிட்டு இருக்க, ஓ அப்படியா, இது நல்லா இருக்கா, இது ரொம்ப நல்லா இருக்கான்னு சொல்லி அவங்களும் கொஞ்சம் ஓவராக பேசிகிட்டே இருக்காங்க. இது லக்ஸரியான பிராண்ட்ஸ் தெரியுமா, இது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க ஓவராக பேசிகிட்டே இருக்க, ஆக்சுவலி அவங்க லைவ் வீடியோ போடுறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. யாரோ அந்த 2 பேர் வந்து பிராண்டடான திங்ஸ்லாம் சேல் பண்ணுவாங்க ஆன்லைனில். ஸோ அதுக்காக தான் முடிச்சாச்சா சீக்கிரம் வா, ஏ அருண் வா வா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இதோ வந்துட்டே வந்துட்டேன்னு சொல்லி அவனும் போய் அங்கே அது எல்லாத்தையும் சேல் பண்ண ஆரம்பிக்கிறான். ஆக்சுவலி அது ஒன்றும் இல்லை, பெருசாக ஹேண்ட்பேக் தான் இருக்குது. அந்த ஹேண்ட்பேக்கை பற்றி தான் சேல் பண்ணிகிட்டு இருக்க. மூணே மூணு பேர் மட்டும் லைவில் இருக்க மாற்றி மாற்றி கொஸ்டின்ஸ் கேட்டுகிட்டே இருக்காங்க. நாங்கள் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறோன்னு சொல்லி ஏதோ ஒரு சர்ப்ரைஸ்க்காக தான் அவங்க பிளான் பண்ணி இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த சர்ப்ரைஸ் வேறு எதுவும் கிடையாது. ஆக்சுவலி பக்கத்தில் இருக்க ஒரு பையன், டே டே நிறுத்து நிறுத்து, எல்லா அனௌன்ஸ்மெண்ட்டும் இப்படியே கொடுத்துட்டா என்ன, இவங்க எல்லாம் இந்த லைவுக்கு வந்ததே அந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்காக தான், நாளைக்கு எங்களோட நியூ கலெக்ஷனை லான்ச் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்ல, ஏய் இது சீக்ரெட்டு யாருக்கும் சொல்லக்கூடாது, லைவில் போய் சொல்லிட்டு இருக்க பேசாமல் இருன்னு சொல்ல, அது ஒரு பெரிய ஈவெண்ட்டாக நாங்கள் பண்ண போகிறோம், அந்த ஈவெண்ட்டு கண்டிப்பாக ஒரு கிராண்டாக நடக்க போகுது, அந்த ஈவெண்ட்டுக்கு எல்லோரும் வர முடியாது, ரேண்டமான பீப்புள்ஸ் மட்டும்தான் வர முடியும், ஸோ இன்வைட் பண்ணுறது ஒரே ஒருத்தரை மட்டும்தான், அதிகமாக யாரையும் கூப்பிட மாட்டோம்.
டாப் ரேஞ்சில் இருக்கவங்க மட்டும்தான் அந்த ஈவெண்ட்க்கு வர முடியும், செலிப்ரிட்டிஸ் மட்டும்தான் வர முடியும். ஸோ கண்டிப்பாக அதில் நிறைய சர்ப்ரைசஸ்லாம் காத்திருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஓவராக பேசிகிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். இது எல்லாத்தையும் கேட்டுட்டு அப்படியே அங்கே நம்ம ஜோக்கர் பையன் ஸ்மைலி ஃபேஸில் அப்படியே நின்றுட்டுருக்கான். ஆக்சுவலி நின்றுட்டுருக்கா அப்படின்னு வச்சுக்கலாம், ஏன்னா லேடி கெட்டப்பில் தான் இருக்கா. ரொம்ப க்யூட்டாக அப்படியே லேடி கெட்டப் மாதிரி தான் இருக்குது. இந்த மேட்ருக்காக தான் இவ வந்திருப்பா போல். ஸோ அந்த ஈவெண்ட்டில் தான் வந்து நிறைய ஜுவல்ஸ்லாம் வரும். அது எப்படியாவது ஒன்று திருடுறதுக்காக நம்ம ஜோக்கர் பிளான் பண்ணியிருப்பான் போல். அப்படியே திங்க் பண்ணிவிட்டு சிரிச்சுட்டே இதுக்கு தாப்பா வந்தேங்கிற மாதிரி இருக்க இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றி கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோடுக்கு மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.